அடுத்து செஸ்ட் காம்ப்ளிகேஷன் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது? How to prevent chest complication? இப்போ பேஷண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்களா? இன்ட்ரா செரிப்ரல் ஹெமரேஜ் இதில் வைட்டல் சைன்லாம் நார்மலாக இருக்கா? அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பேஷண்ட்டை வந்து சிட்டிங் டு ஸ்டாண்டிங் கொண்டு வரணும். அப்போ தான் ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். இந்த சின்ன நுணுக்கமான விஷயத்தை கண்டிப்பாக சொல்லித்தரணும் தெரபிஸ்ட் எல்லாத்துக்குமே, ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம், சரிங்களா? டில்ட் டேபிள் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்டேபிள் ஆகணும். Okay, vital sign, intracerebral haemorrhage இருக்கலாம், சம் கிடினஸ் இருக்கலாம். ஆனால் ஸ்டேபிள் ஆனவுடனே பேஷண்ட் சிட்டிங் டு ஸ்டாண்டிங் கொண்டு வரணும். ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிக் கொடுக்கணும். அதுலேயே வந்து கான்சியஸ்க்கு வந்து 1, 2, 3 இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரல் கான்சியஸ், டூங்கிறது, சரிங்களா, நோ கான்சியஸ் 1, டூங்கிறது ஜென்ரல், த்ரீங்கிறது லோக்கல் கான்சியஸ், ஓகேங்களா? பேஷண்ட் வந்து இதான் முக்கியமானது. ஓகே, ஸ்டாண்டிங் பண்ண பண்ண தான் அவங்க ரெக்கவரி சீக்கிரம் வருவாங்க. கெயிட் ட்ரைனிங் தனியாக சொல்லித் தரணும். அது சிட்டிங்கில் வெயிட் பேரிங் எப்படி, ஸ்டாண்டிங்கில் எப்படி வெயிட் பேரிங் கொடுக்கும்போது, வெயிட் பேரிங் கொடுக்க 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 வந்து என்னென்னா மசில் ஃபெசிலிட்டேட் ஆகி டோன் வந்து மசில்ஸ் வந்து பழைய மாதிரி சீக்கிரம் ரெக்கவரி.